ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கும்பராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் நமது கும்பராசிக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை என அனைத்துமே இன்னைக்கு நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக எப்படி அமையுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான க பலன்களை வந்து வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இந்த ராசி பலன்கள் எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காரியங்கள் செய்யும் போது எவ்வளோ முயற்சி செய்தும் சில காரியங்கள் தோல்வியடையும். சில காரியங்கள் கொஞ்ச நேரம் நீங்கள் முயற்சி பண்ணாலும் போதும், டக்குன்னு சக்ஸஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எப்போ நீங்கள் காரியங்கள் வந்து செய்வதற்கு உகந்த நேரம் அது, உங்கள் காரியங்களை எப்போ நீங்கள் நிறுத்தி வைக்கணும், அந்த மாதிரியான முக்கியமான ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதலாக இந்த வீடியோவை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நமது வீடியோவோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது கும்பம் டுடே ராசி பலன் சேனலோட இணைந்திருங்கள். நண்பர்களே, நம்ம பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு சேனலில் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், துலாம் டுடே rasi palan, கன்னி டுடே rasi palan, மீனம் டுடே rasi palan, மகரம் டுடே rasi palan என்று ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான தனித்தனி சேனல் வந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் அல்காரிதம் மூலமாக சில சேனல் வந்து தடைபட்டு இருக்குங்க. அந்த மாதிரி நமது கும்பம் டுடே rasi palan சேனலும் தடைபடுமோங்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நமது பேக்கப் சேனலில் நம்ம வந்து வீடியோஸ் வந்து இப்போ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம், ஆல்ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் கொஞ்ச நாள் வந்து வீடியோ வந்து தடைபட்டு இருந்தது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆனால் புதிய வீடியோக்களை பார்க்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan சேனலுங்கிற நேம் இருக்கக்கூடிய அந்த பேக்கப் சேனல் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கூடிய இந்த லிங்கை கிளிக் பண்ணி நமது ஜெயசூர்யா rasi palan சேனலோட இணைந்து கொண்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. நாங்கள் ஏற்கனவே தடை பண்ண சேனலுக்கு வந்து நாங்கள் அப்பீல் பண்ணியிருக்கிறோம், அது திரும்ப கிடச்சிரும். இருந்தாலும் அந்த கொஞ்ச காலத்துக்கு உண்டான ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கும், ஒருவேளை அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் தொடர்ந்து நமது வீடியோவை பார்க்குவதற்கும் நீங்கள் ஜெயசூர்யா rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தடையும் இருக்காதுங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பிரதோஷ வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்தில் சிவன் கோயிலில் சிவன் பெருமானுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு அர்ச்சனை நடைபெறும். அதில் கலந்துகிட்டு நீங்க சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். மூன்றில் செவ்வாயும் நான்கில் குருச்சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. எட்டு குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில அதிகமான முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ்ல இருந்து நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். உங்களது வியாபாரத்துல நல்ல தன லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் உங்களது தொழில் எதுவாக இருந்தாலும் உங்க தொழில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கையில பணப்புழக்கம் இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக பல நிதி சிக்கல்களை நீங்க தீர்த்து கொள்ள முடியுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்க குடும்பத்துல இப்போது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதில் நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. உங்க வீட்டுல விரைவிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் இப்பொழுது உருவாகும். எனவே விவாக பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக நீங்க செய்யலாங்க. நீங்களும் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுல நீங்க குடும்பத்தோடு கலந்துக்கங்க. இன்னும் சந்தோஷம் கூடுங்க நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் முக்கியமான சில பொறுப்புகளை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு கௌரவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நல்ல தகவல் உத்தியோகத்தில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியாக உங்க வேலையை பார்ப்பீங்க. உற்சாகம் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கிறதுனால உங்க காரியங்களை நீங்க கூடுதல் ஃபோக்கஸ் பண்ண முடியுங்க. உங்க காரியங்களை சிறப்பாக நீங்க வந்து நடத்தி கொள்ள முடியும். உங்க குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில, குதூகலப்படுத்தக்கூடிய வகையில சில நல்ல சம்பவங்கள் இன்னைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக அமையக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் உத்தியோக பணியில் மட்டுமல்ல, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்க பர்சனல் ரீதியாக அல்லது குடும்ப வாழ்க்கைக்காக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு சக்சஸ் ஆகும். உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு செல்வாக்கை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்க திறமையை பளிச்சிடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்கிறதுனால அதன் மூலமாக நிறைய பாராட்டுகள், காரிய வெற்றிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ தயங்காம இன்றைய தினம் நீங்க உங்க திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம நீங்க நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்க சமாளிக்க முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல புதிய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உத்தியோக பணிகள்ல சக ஊழியர்களுடைய ஆதரவு பெருகும். உங்க வீடு வந்து பழுது பார்க்கணும், உங்க வீட்டை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ரெனோவேஷன் ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். வீடை புதுப்பிப்பதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். அதுக்கு நீங்க உங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்துல நீங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அதை தாராளமாக செய்யலாங்க. உங்க தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை இருக்கா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்களது வியாபாரத்துல ஏதாவது மறைமுகமான தடை இருக்கு அப்படின்னா அதையெல்லாம் கடந்து நீங்க வெற்றிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. தடைகள் மற்றும் போட்டிகள்லாம் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இது உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ஆரோக்கியம் உங்களுக்கு பெருகும் நண்பர்களே.
நீங்க வெளிநாட்டுல வியாபாரம் செய்றீங்க, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பிசினஸ் செய்றீங்க அப்படின்னா இந்த தினத்துல இருந்து உங்களுக்கு கையில நிறைய பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சொந்த பந்தங்களை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத நல்ல பரிசுகள் வந்து சேரும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் ரொமான்டிக் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு இன்னும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகணும் அப்படின்னா நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க முன்னேறணும். ஒரு நேரத்துல ஒரு படி முன்னேற்றத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அப்படி சிறு சிறு முயற்சிகள் நீங்க செய்யும் போது நல்ல மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் இறுதியில் அடைய முடியும் நண்பர்களே. இந்த தினம் மற்றவங்க எல்லாருமே ஒன்றாக சேரக்கூடிய சில சமூக நிகழ்ச்சிகளில் நீங்க கூடி பழகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். அந்த மாதிரி நேரத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையின் தரத்தை பொறுத்து உங்க ஸ்டைலையும் மற்றவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண மாணவர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கை துணையை நீங்கள் அதிகமாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே இல்லற வாழ்க்கையை கற்கண்டாக இணைக்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை மட்டும் நீங்க கண்டிப்பாக விடாமல் மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வீட்டில் வந்து சுபகாரியம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. நினைச்ச காரியங்கள் எல்லாமே முடிக்க முடியும். எனவே முயற்சிகள் நிறைய செய்யுங்க. வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திறமைகள் வெளிப்படும். இன்றைய தினத்தை நான் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா எனது கணிப்பின்படி இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் வந்து ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. நீங்க என்ன ரிசல்ட் வேணும்னு காரியங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ரிசல்ட் உங்க காரியங்கள் செய்து தரும். எனவே நிறைய காரியங்களை நீங்க நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிக்க முடியும். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. குறிப்பாக உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணுவீங்க. அல்லது வீட்டு தொடர்பான பராமரிப்பு செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாம். இந்த தினம் செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ஆனா உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சக ஊழியர்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரத்துல நிறைய போட்டிகள் இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகளை நீங்க சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். உங்க நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணி விடுங்க. நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றிங்க. அதே மாதிரி நமது பேக்கப் சேனலான ஜெயசூரிய ராசிபலன் சேனலுக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா நமது சேனல் தடைபடக்கூடிய வாய்ப்புல இருக்க மாதிரி தெரியுதுங்க. ஏன் சொல்றேன்னா ஏற்கனவே துலாம், மீனம், கன்னி போன்ற சேனல்கள் வந்து ஏதோ யூடியூப் அல்காரிதம் பிரச்சனையினால ரிமூவ் ஆயிருக்கிற மாதிரி தகவல் வந்திருக்குங்க. அதை நாங்கள் அப்பீல் பண்ணியிருக்கோம், திரும்ப கிடச்சிரும். அந்த மாதிரி நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலும் ரிமூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதில் நீங்கள் ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறது எதுவாக பேக்கப் சேனல் வந்து உபயோகமாக இருக்குங்க. அந்த பேக்கப் சேனல் பேர் வந்து ஜெயசூரிய ராசி பலன். அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதுலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.